அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆன் அலீம் வல் ஃபுர்கான் மஜீத் கதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வஸ்தா. வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் உலமா வரசத்துல் அன்பியா கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பட்டமளிப்பு விழாவிலே பட்டம் பெறக்கூடிய ஆலிமா அவர்களுக்கு அல்லாஹு தாலா பெரும் பரக்கத்தை தருவானாக. எத்தனையோ பேர்கள் படித்து இருக்கக்கூடிய காலங்களிலே ஃப்ரீயாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் ஒதுக்கி தள்ளி தங்களுக்கு சுகமுகங்கள்லாம் விட்டு விட்டு சிரமத்துக்கு இடையிலே இந்த மார்க்க கல்வியை கற்று சனது பெறக்கூடிய அவர்கள் பல தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவருடைய கல்வியை ஒப்புக்கொள்வானாக. அல்லாஹு தஆலா அவருடைய சேவையை ஏற்றுக்கொள்வானாக. அவர்கள் வெளியே சென்று இது மாதிரி பல ஆலிமாக்களை உருவாக்குவதற்கு அல்லாஹு தஆலா அவருக்கு மன தைரியத்தையும் உறுதியையும் தருவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய முன்னோர்கள் பெண்களுக்குன்னு ஒரு வழிமுறையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். 4 வழிமுறை பெண்களுக்கு என்று சொல்லக்கூடிய இந்த 4 வழிமுறையாரம் அந்த பெண்கள் நடப்பார்களானால் சமுதாயம் சீர்பெற்றுவிடும் என்று ஒரு 4 விதமான வழிமுறையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் குறிப்பாக இருக்க வேண்டிய விஷயம் அகீதா, கொள்கை சரியாக இருப்பது. கொள்கை சரியாக இருந்தால் குடும்பம் சரியாக ஆகிவிடும். நம்ம பார்க்கலாம், எத்தனை குடும்பங்களில் நம்முடைய பிள்ளைகளுடைய நிலைகளை பார்க்கலாம். எத்தனை எத்தனை வகையான கொள்கையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், பலவிதமான சிந்தனையில் இருக்கிறார்கள். அந்த சிந்தனை அனைத்தையும் ஒரு சிந்தனையாக அகீதத்து அஹ்லு சுன்னத் ஜமாத்துடைய அந்த கொள்கையிலே அந்த பெண்கள் இருப்பார்களேயானால் அந்த பிள்ளைகளை நம்முடைய கொள்கைக்கு கொண்டு வருவார்கள். பல குடும்பம் பிரச்சனைக்கு காரணமே கொள்கை சரியில்லாதனால. கொள்கை கரெக்டாக இருந்தால் பிள்ளைகளை சரியாக வளர்த்து விடலாம். பிள்ளைகள் சரியாக வளர்ந்தால் குடும்பம் சரியாக ஆகிவிடும். குடும்பம் சரியானா அந்த ஊரு சரியாக ஆகிவிடும். ஆனால் எத்தனை ஊர்களில் நம்ம பார்க்கணும், எத்தனை பிரச்சனைகள். ஒரு ஊரில் அம்மா அத்தா மூத்து, அத்தா மூத்துக்கு எல்லாரும் கூட்டி குளிப்பாக்கிட்டு எல்லாம் ரெடி ஆயாச்சு. ஆனால் அவர்களில் 2 பிள்ளைய சொல்கிறாங்க, அத்தாவுக்கு பள்ளியாசலில் ஜனாசா தொழ வைக்கக்கூடாது.
நாங்கள் வீட்டிலே தொழுது கொள்கிறோம், நாங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய அந்த ஜனாசா தொழுகையை வச்சு தான் அடக்கம் பண்ண வேண்டும், பள்ளியாசலில் தொழுகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பிள்ளையை பிரச்சனை பண்ண. காரணம் என்ன? அந்த பிள்ளைகளிடத்தில் கொள்கை சரியில்லை. பின்னால் ஒரு காலம் வரும், மறுமை என்று வரும். மறுமையில் அத்தாவுடைய நிலை என்னன்னு சிந்திக்கிறது இல்லை. காரணம் கொள்கை சரியில்லை. கொள்கையை கரெக்டாக சரியான கொள்கையில் இருந்தார்களேயானால் பிள்ளைகளை சரியாக வளர்ப்பார்கள். ஆகவே கொள்கை கரெக்டாக இருந்தால்தான் அந்த பிள்ளை குடும்பத்தில் ஈமானும் கரெக்டாக இருக்கும். நாம் பார்க்கலாம், பெண்கள் எப்படி கொள்கையில் இருக்க வேண்டும் என்பதற்கு, எப்படி நம்பிக்கை ஆக்கி கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயதில் நபித்துவத்தை பெற்று வருகிறார்கள். அது அதனுடைய வரலாறு பல பெரிய வரலாறு. சுருக்கமாக கடைசியாக சொல்கிறேன். குர்ஆனை பெற்று ரொம்ப சிரமத்தோட பதட்டத்தோட வீட்டுக்கு வர்றாங்க. எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு என்னமோ ஆகிவிடும் என்று பயமாக இருக்குது என்று தங்களுடைய பலகீனத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பதட்டத்தை வெளிப்படுத்துகிறார்கள். அப்பொழுது அன்னை ஹதீஜா இல்லாதார்கள், வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு, அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்தி விட மாட்டான், தைரியமாயிருங்கன்னு சொல்லி அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தைரியப்படுத்தினார்கள். அவர்கள் புதியதாக ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார்களே, இந்த விஷயத்தை உண்மையா இல்லையா என்று ஆராய்ச்சி பண்ணல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் உண்மையாகத்தான் இருக்கும் என்று அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் மனதில் உறுதி கொண்டார்கள். அந்த உறுதியால் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு வாக்களிக்கிறார்கள், அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்தி விட மாட்டான் என்பதாக வாக்களிக்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது? அதுபோல நம்முடைய இஸ்லாமிய பெண்களிடத்திலே அந்த அகீதா கரெக்டாக இருந்தால் குடும்பத்தில் எந்தவித பிரச்சனை வராது. சொல்லுவாங்க, அகீதா என்ன வேற ஒன்றும் இல்லை, ஈமானுடைய ஃபர்லுகள் எத்தனாங்கத்தா? ஆமனத்து பில்லாஹி மலாயிக்கத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வ கதிரி ஹைரி ஷரிஹி மினல்லாஹி தஆலா. இப்படி ஈமானுடைய ஃபர்லு 7 வரும். இந்த ஈமானுடைய ஃபர்லில் இந்த ஏழையும் ஒரு மனிதன் நம்பிக்கையை கரெக்டாக வைத்து கொண்டானால் அவனுடைய கொள்கை கரெக்டாகிவிடும். அது சொல்லுவாங்க, அந்த ஈமானுடைய ஃபர்லுகள் முழுமையாக ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் அவன் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நம்பிக்கை கரெக்டாக இருப்பான், யார் மீதும் பழி போட மாட்டான். சுருக்கமாக சொன்னேன் அதில் உள்ள கருத்துக்களை, எனக்கு டைம் மதிப்புடைய நேரமாகிருக்கு.
சொல்கிறேன், உதாரணத்துக்கு வல்கதிரி ஹைரிஹி ஷரீஹி மினல்லாஹி தஆலான்னு ஒரு ஈமானுடைய ஃபரல் வருது. நன்மை தீமை அனைத்தும் அல்லாஹ்வுடைய விதிப்படியே நடக்கிறது என்று ஒரு மனிதன் ஈமான் கொள்றான்னு சொன்னால் ஒரு குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் நடக்கக்கூடியது, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேரால் நடக்கக்கூடியது நம்பியினால் அந்த பெண்கள் வேறு இடத்துக்கு செல்ல மாட்டார்கள். நம்ம பார்க்கலாம், பல பேர் பல பெண்கள்லாம் பள்ளியாசலுக்கு அவங்க 5 நேரம் சொல்லுகிறாங்களே இல்லையோ, யார்கிட்டாவது போய் இதை மாதிரி கேட்டாங்கன்னு சொன்னால் நம்பிக்கை இழந்து பல இடங்களில் சென்று விடுகிறார்கள். வணங்கப்படாத பல இடங்களுக்கு சென்று பல சாமி மந்திரவாதி இடத்தில் சென்று அப்படி ஈமானை இழக்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்ன? ஈமான் கரெக்டாக இல்லை. ஈமான் கரெக்டாக இருந்தால், சரியாக இருந்தால் அவர்கள் அல்லாஹ்வே தான் எல்லாமே நடத்துகிறான் என்ற நம்பிக்கை வந்து விட்டால் அவர்கள் யாரையும் யார் மீது நம்பிக்கை வைக்க மாட்டார்கள். ஒருத்தர் ஒருத்தர் மீது பொறாமை கொள்ள மாட்டார்கள். சிரம யாரையும் கோபத்தோடு பார்க்க மாட்டார்கள், பொறாமையோடு பார்க்க மாட்டார்கள். எல்லாம் அல்லாஹ்வுடைய விதிப்படி நடக்கும் என்று நம்புவார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் அந்த பெண்களிடத்தில் அக்கீதா கரெக்டாக கொண்டு வர வேண்டும். அந்த பெண்களிடத்தில் நிஸ்வான் மர்சான் எடுத்துக்கிட்டு அது ஒன்று தான் இருக்குது. நீங்கள் அனைவர்களும் முழுமையான முதலில் ஆதரவு கொடுத்து அது அந்த மர்சாக்களை உங்களுடைய பிள்ளைகளை அனுப்பி முதல் ஈமானை முதல் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அடுத்து அந்த பெண்களிடத்தில் இருக்க வேண்டிய விஷயம் சுருக்கமாக வந்துடுறேன். அடுத்து தொழுகை கரெக்டாக இருக்கணும். அடுத்து பெண்களிடத்தில் இருக்க வேண்டிய நோன்பு, தொழுகை, நோன்பு, இந்த மூன்றும், கொள்கை, தொழுகை, நோன்பு, இந்த மூன்றும் அந்த பெண்களிடத்தில் சரியாகிவிட்டால் மார்க்கத்தில் குடும்பம் சரியாக ஆகிவிடும். குடும்பம் தீன் பிரகாரம் நடக்கிறதுக்கு ஆரம்பித்து விடும். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்பார்கள். நீங்கள் பிள்ளைகள் மீது நம்பிக்கை வைப்பீர்கள். நம்முடைய கொள்கையில் தான் இருக்கிறார் என்று நம்பிக்கை வைப்பீர்கள். அடுத்து நான்காவதாக ஒரு விஷயம், உங்களுக்கு மத்திய பெண்களுக்கு மத்தியில் உள்ள நடைமுறைகள் பழக்கத்தை வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு கணவன் மனைவி, கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு என்னென்ன கடமைகள் செய்ய வேண்டும், நம்முடைய கணவனுடைய தாய்மார்களுக்கு அம்மா அத்தாக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், அதே போல் கணவனும் தன்னுடைய மனைவிக்கு என்னென்ன கடமைகள் செய்ய வேண்டும், இவைகள் எல்லாம் அறிந்து கொண்டால் எந்த தாய்மார்களும் தவிக்கிறதற்கு காரணமாக ஆக மாட்டோம். நம்ம பார்க்கலாம், பல பேர் பல பிரச்சனையை சொல்லுவாங்க. இந்த இவருடைய இந்த மாமியாக்கள்லாம் பெரிய சிரமத்தில் இருக்கிறார்கள். அதாவது தாய்மார்கள்லாம் சிரமத்தில் இருக்கிறார்கள். காரணம் என்ன? கவனிப்பதற்கு ஆள் இல்லை. கணவன் கைவிட்டு விட்டான். யார? அம்மாவை. அதே மாதிரி மனைவி கவனிக்கிறதுக்கு மறுக்கிறாள். இது போன்ற அந்த கடமைகளை முறையாக நிறைவேற்றக்கூடிய பழக்க வழக்கங்கள் குறைந்து போய்விட்டதால் பல வீடுகளில் குடும்ப பெரிய மரியாதை செய்வதற்குண்டான வழிமுறை இல்லாமல் ஆகிக்கொண்டிருக்கிறது. ஆகையால் கட்டாயமாக இந்த பெண்கள் இந்த நான்கு விஷயங்களையும் கட்டாயமாக கடைபிடிப்பார்களானால் அல்லாஹ்வுடைய பொருத்தமான பெண்களாக, அல்லாஹ்வுக்கு பொருத்தமான அடியார்களாக ஆவதற்கு வாய்ப்பாக இருக்கும். எனவே கண்ணியமிக்க தாய்மார்களே, நாம் முழுமையான முறையில் இந்த நான்கு விஷயத்தை கடைபிடித்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமான அடியார்களாக நாம் ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் தருவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.